அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலை பெறட்டுமாக. தினம்தோறும் மக்ரிப் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில நபி மொழிகளையும் அந்த நபி மொழிகளுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது சஹீஹுல் புகாரியில் 12வது செய்தியாக இடம்பெற்றுள்ள செய்தியையும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் அறிய இருக்கிறோம். இந்த செய்தி மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. இஸ்லாத்திலேயே சிறந்த செயல் எது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. இந்த செய்தியினுடைய தாக்கம் எந்த அளவிற்கு இருந்தது என்பதை சஹாபாக்களினுடைய அவர்களினுடைய வாழ்க்கையிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தியாகவும் வாழ்க்கையாகவும் வாழ்ந்து காட்டிவிட்டு சென்று விட்டார்கள். நபிகளாரினுடைய வாழ்க்கை எந்த அளவிற்கு தாக்கத்தை உண்டாக்கியது என்பதை நபிகளாருக்கு பிறகு வாழ்ந்த சஹாபாக்களினுடைய வாழ்க்கையிலிருந்து நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். ஒரு முறை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்கிறார்கள் என்றால், சாலைகளுக்கு செல்கிறார். இது வழக்கமாக அவர் செய்யக்கூடிய ஒரு நற்காரியம். சாலைக்கு போய், ஒரு ரோட்டுக்கு போய் என்ன நற்காரியம் செய்ய முடியும் யோசிச்சு பாருங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சாலைக்கு செல்வார். சென்று விட்டு அங்கு நின்று கொண்டு யாரெல்லாம் அந்த வழியாக செல்கிறார்களோ அனைவரிடத்திலும் சலாம் சொல்லிக் கொண்டே இருப்பார். யார் போனாலும் சரி, சிறியவர்கள் போகிறார்களா சிறியவர்களுக்கு சலாம், பெரியவர்கள் கடந்து சென்றால் பெரியவர்களுக்கு சலாம், இவருக்கு தெரிந்தவர் தெரியாதவர் யாரெல்லாம் செல்கிறார்களோ அனைவருக்கும் சலாம் சொல்லிக் கொண்டே இருப்பார். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறிய பையன் கூட கிடையாது. ரசூலுல்லாஹ்வோடு இருக்கும்போது சிறிய பையனாக இருந்தார்கள். நபிகளாரிடத்திலிருந்து கற்றுக்கொண்டு தாம் ஒரு நல்ல ஒரு பருவ வயதை அடைந்து முதுமை அடைகின்ற வரைக்கும் இந்த ஒரு நற்காரியத்தை செஞ்சுக்கிட்டே இருந்தார். இன்னும் ஒரு சில சஹாபாக்கள் என்ன செய்வாங்கன்னா, தம்முடைய தோழர்களை அழைத்து கொண்டு கடை வீதிக்கு செல்வார்கள். கடை வீதிக்கு நம்மளாம் எதுக்கு போவோம்? ஏதாவது பொருள் வாங்குவதற்கு போவோம், இன்னும் கூடுதலா வியாபாரம் செய்வதற்கு போவோம். ஆனால் சஹாபாக்கள் எதற்காக போவாங்கன்னா, கடை வீதிக்கு நன்மையை சம்பாதிப்பதற்காக செல்வார்கள். காசுலாம் எடுத்துட்டு போக மாட்டாங்க. கடை வீதிக்கு செல்வாங்க. யாரெல்லாம் பார்க்கிறாங்களோ அவர்களிடத்தில் சலாத்தை சொல்லிக் கொண்டு இருப்பார்கள். ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு செய்தி என்னன்னா, யார் ஒருவர் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சொல்கிறார்களோ அவருக்கு 30 நன்மைகள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்னு சொன்னீங்கன்னா 20 நன்மைகள். அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொன்னீங்கன்னா 10 நன்மைகள். இதை நம்ம ரொம்ப அற்பமாக நினைக்கிறோம்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கு யாருமே சலாம் சொல்வதே கிடையாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹுனா வாய்ப்பே கிடையாது. அந்த ஒரு சூழ்நிலையில் தான் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இதை மிகப்பெரிய ஒரு நன்மையாக கருதி ஏராளமான கடை தெருவுகளுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு சலாம் சொல்லி நன்மையை பெற்றுக் கொண்டே இருந்தார்கள். ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தி என்னன்னா, நபிகளார்ட்ட ஒரு நபித்தோழர் கேட்கிறார், சஅல ரஜுலன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு மனிதர் கேட்கும் பொழுது,
ஐயுல் இஸ்லாமி ஹைர், அல்லாஹ்வினுடைய தூதரே, இஸ்லாத்தில் சிறந்த காரியம் எது? ஒரு நபி தோழர் கேட்கிறார். ரசூலா என்ன சொல்லியிருக்கணும்? நீங்க போரிடுங்க, அல்லாஹ்வினுடைய பாதையில ஜிஹாத் செய்யுங்க, அது இஸ்லாத்துல சிறந்த காரியம். இரவு முழுக்க நின்று வணங்குங்க, அது இஸ்லாத்துல சிறந்த காரியம். நோன்பு நோட்டுருங்க, பல மணி நேரங்கள் உணவையும் பானத்தையும் விட்டுட்டுருங்க, இது சிறந்த காரியம் இப்படின்னு ரசூலா சொல்றாரு. இதுவும் சிறப்பான காரியம் தான். இதை வேறு வேறு இடத்துல சொல்லியிருந்தாலும் நபிகளார் குறிப்பாக செய்ய சொல்லக்கூடிய ஒரு செய்தி முதலாவதாக சொல்கிறார்கள், துத்இமு துஆம், நீங்கள் ஏழைகளுக்கு உணவளியுங்கள். இரண்டாவதாக சொன்ன ஒரு விஷயம் என்னவென்றால், தக்ரஉ ஸலாம அலா மன் அரஃப்த வ மல்லம் தஅரிஃப், தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் என்று அனைவரிடத்திலும் சலாம் சொல்லுங்கள். இது இஸ்லாத்தில் தலை சிறந்த ஒரு நற்காரியம். உண்மையிலேயே நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா இதெல்லாம் ஒரு பெரிய நற்காரியமாவே நமக்கு தெரியாது. அல்லாஹ்வினுடைய பாதையில உயிரை பணையம் வச்சு போரிடுவது பெரிய நற்காரியமா, அல்லது சலாம் சொல்றது நற்காரியமா? போரிடுவது தான் சொல்லுவோம். இரவு முழுக்க நின்று வணங்குவது சிறந்த காரியமா அல்லது சலாம் சொல்வது சிறந்த காரியமா? நின்று வணங்குவதுதான் நம்ம சொல்லுவோம். ஆனால் அல்லாஹ்வும் அல்லாஹ்வினுடைய தூதரும் நமக்கு காட்டித் தருகிறார்கள், நீங்கள் சலாத்தை பரப்புங்கள், அது தலை சிறந்த ஒரு நற்காரியம். எத்தனை மக்கள் இன்றைக்கு சலாம் சொல்பவர்களாக இருக்கிறோம். அதனுடைய நன்மையையும் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளையும் புரியாதவர்களாக நாம் இருந்து வருகிறோம். பல நபர்கள் இஸ்லாத்தின் பால் ஈர்க்கப்பட்டதற்கு இந்த அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு வாழ்த்து காரணமாக இருந்திருக்கிறது. ரொம்ப ஆழமான அர்த்தம் அதற்கு இருக்கிறது. யாருன்னே தெரியாதவர்கிட்ட போயிட்டு உங்களுக்கு இறைவனினுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும், யாருங்க பிரார்த்தனை செய்வா? இன்றைக்கு உலகத்துல உண்மையிலேயே நமக்கு நாம் பிரார்த்தனை செய்வதும் குறைந்து விட்டது, பிறருக்காக பிரார்த்தனை செய்வது இல்லவே இல்லை என்று சொல்கின்ற அளவிற்கு ரொம்ப குறைவாக இருக்கிறது. அப்படிப்பட்ட காலத்துல ஒருத்தர் யாருன்னே தெரியாத ஒருத்தர் நமக்காக பிரார்த்தனை செய்கிறாரே, அல்லாஹ் உங்களுக்கு சாந்தி அளிக்கட்டும், உங்களுக்கு சமாதானத்தை தரட்டும், அமைதியை உங்கள் மீது இறக்கட்டும், எதற்கு அவர் துவா செய்ய வேண்டும்? இந்த ஒரு வாசகம் பல நபர்களினுடைய வாழ்க்கையை மாற்றி போட்டிருக்கிறது, பல நபர்களை இஸ்லாத்தின் பால் ஈர்க்க வைத்திருக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு தலை சிறந்த ஒரு வாழ்த்து நம்மிடத்தில் இருக்கும் பொழுது இதை நாம் இன்றைக்கு பரவலாக சொல்வதே கிடையாது. இந்த வாழ்த்திற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. மற்ற நபர்கள் சொல்லக்கூடிய வாழ்த்திற்கும் இதையும் ஒப்பிட்டு பார்த்தோம்னா இது மிகப்பெரிய அர்த்தங்கள். எந்த அளவிற்கு இதனுடைய சிறப்புனா எல்லா நேரத்திலையும் சொல்லலாம். உங்களால பகல்ல சொல்ல முடியும், இரவுல சொல்ல முடியும், மதியான நேரத்துல சொல்ல முடியும். இப்ப குட் மார்னிங்னு ஒரு வார்த்தை இருக்கு, வாழ்த்து இருக்கு. இதை இரவு நேரத்துல ஒருத்தர் வந்து குட் மார்னிங்னு சொன்னோம்னா நம்மளாம் அவரை எப்படி பார்ப்போம்? ஒவ்வொரு வாழ்த்துக்கும் ஒரு நேரம் இருக்குது. ஆனால் அஸ்ஸலாமு அலைக்கும்க்கு நேரமே கிடையாது. எல்லா இடத்துலயுமே சொல்லலாம். ஒரு மௌத்தாக இருக்கக்கூடிய அந்த ஒரு வீட்டுல போய் அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லலாம். ஒரு திருமணம் நடக்கக்கூடிய அந்த வீட்டுல போய் அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லலாம். குழந்தை ஒரு நபருக்கு பிறந்திருக்கிறது, அவர்கிட்ட போய் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லலாம். எல்லா சூழலுக்கும் ஒத்து போகக்கூடிய ஒரு வாழ்த்து, ஏராளமான நன்மைகளை பெற்றுத் தரக்கூடிய ஒரு வாழ்த்து. ஆனால் இதனினுடைய மகிமையை புரியாத பல மக்கள் இன்றைக்கு சலாத்தை சொல்லுவதே கிடையாது. அதிலும் குறிப்பாக வீட்டாட்டெல்லாம் சொல்றதே கிடையாது. அடிக்கடி ஒருத்தரை பார்த்துக்கிட்டே இருக்கோம்னா அவர் நம்முடைய நெருங்கிய தோழராக இருந்தோம்னா சொல்றது கிடையாது. யாராவது ஒருத்தர் ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தோம்னா அப்பொழுது நம்முடைய வாயிலிருந்து வரும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
இப்படி இருக்கக்கூடாது. எல்லா நேரத்திலும் சலாம் சொல்ல வேண்டும். தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும், நம்மை விட பெரியவராக இருந்தாலும் சரி சிறியவராக இருந்தாலும் சரி, சலாத்தை பரப்பினால் இஸ்லாத்தினுடைய தலை சிறந்த ஒரு நற்காரியத்தை செய்கிறோம் என்கின்ற நன்மை நமக்கு கிடைக்கும். ஆக இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அதிகம் அதிகமாக சலாத்தை பரப்பக்கூடிய நன்மையை செய்யக்கூடிய நன்மக்களாக ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.